அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் டி தர்மலிங்கம். நான் Arumbakkam அரசு மாதிரி மேல்நிலைப் பள்ளியில் 6ஆம் வகுப்பு ஆ பிரிவில் படிக்கிறேன். இப்பொழுது திருக்குறள் நான் சொல்லப் போகிறேன். விருந்தோம்பல். இருந்தோம்பில் வாழ்வதெல்லாம் விருந்தோம்பி வேறாண்மை செய்தல் பொருட்டு. விருந்து புறத்தால் ஆனங்கள் சாவா வருவெனினும் வேண்டா பான்றென்று. வருவிருந்து வைகலும் ஓம்புவான் வாழ்க்கை பருவிருந்து பாழ்படுதல் இன்று. அகனமர்ந்து செய்யும் உதவியை முகனமர்ந்து நல்விருந்து ஓம்புவான் உயிர். வித்து விடல் வேண்டும் கொல்லோ விருந்தோம்பி மிச்சின் மிசைவான் புலன். செல்விருந்து ஓம்பி வருவிருந்து பார்த்திருப்பான் நல்விருந்து வாணார் நமக்கே. இணைத்துணை என்பதொன்றில்லை விருந்தின் துணைத்துணை வேலின் பயன். பரிந்தோம்பி பற்றற்றோம் என்பர் விருந்தோம்பி வேலின் தலைப்படாதார். உடைமையுள் இன்மை விருந்தோம்பல் ஓம்பா மடமை மடவார்கண் உண்டு. மோப்பக் குழையும் அனிச்சமும் திருந்து நோக்கக் குழையும் விருந்து. ஒழுக்கமுடைமை. ஒழுக்கம் விழுப்பம் தரலாம் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். பரிந்தோம்பி காக்க ஒழுக்கம் திருந்தோம்பி தேரினும் அஃது துணை. ஒழுக்கம் உடைமை குடிமையை இழுக்கமிழந்த பிறப்பாய்விடும். மறப்பினும் ஒத்துக் கொள்ளலாகும் பார்ப்பான் பிறப்பறுக்கும் குன்றைக் கெடும். அழுக்காறு உடையார்கண் ஆக்கம் போன்று இல்லை ஒழுக்கம் இல்லார்கண் இயல்பு. ஒழுக்கத்தின் ஓர்தார் உறவோர் இழுக்கத்தின் இயல்புவர் எண்ணிலாப் பழி. நன்றிக்கு வித்தாகும் நல்லொழுக்கம் தீயொழுக்கம் என்றும் இதுவே தரும். ஒழுக்கம் உடையோர்க்கு ஒல்லாமை தேய வழுக்கியும் வாயால் சுழல். உலகத்தோடு ஒட்ட ஒழுகல் பலகற்றும் கல்லார் அறிவில்லாதார். செய்நன்றி அறிதல். செய்யாமல் செய்த உதவிக்கு வையகமும் வானகமும் ஆற்றல் அரிது. காலத்தினால் செய்த நன்றி சிறிதினும் ஞாலத்தின் வாழப் பெரிது. பயன்தூக்காச் செய்த உதவி நயன்தூக்கி நன்மைக் கடலே பெரிது. தினத்துணை நன்றி செய்யினோர் பயணத்துணையாய்க் கொள்வர் பயனடைவார். உதவி வரைத்தென்று உதவி உதவி செய்யப்பட்டார் சார்பின் வரைத்து. வரவர்க்கு மாசற்ற கேண்மை துறவர்க்குத் துன்பத்துத் துப்பாய நட்பு. எளிமை இழிபிறப்பும் உள்ளவன் தங்கம் இளமை தரத்து நட்பு. நட்பு. நன்றி மறப்பது நன்றல்லது அன்றி மறப்பது நன்று. கொன்றன என்னாச் செயினும் அவர் செய்த ஒன்றென்று உள்ளே கெடும். என் நன்றி கொண்டார்க்கும் உய்வுண்டாம் உய்வில்லை செய்நன்றி கொண்ட மகற்கு. கடவுள் வாழ்த்து. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவான் முதற்றே உலகு. கற்றதனால் ஆய பயன் இன்கொல் வாலறிவன் அற்றன் தோளான் எனின். வளர்மிசை ஏத்தினால் மானடி சேர்ந்தார்க்கு நிலமிசை நீண்டு வாழ்வார். வேண்டுதல் வேண்டாமை இலனடி சேர்ந்தார்க்கு யாண்டொரு இடும்பை தரும். இருள்சேர் இருவினையும் சேரா இறைவனுக்குப் புகழ்சேர் புகழ் புரிந்தார் மாட்டு. பொறிவாயில் ஐந்தவித்தான் பொய்தீர் ஒழுக்க நெறி நின்றோர் நீண்டு வாழ்வார். தனக்குவமை தாள் சேர்ந்தார்க்கு அல்லா மனக்கவலை மாற்றல் அரிது. அறஆழி அந்தணன் தாள் சேர்ந்தார்க்கு அல்லால் பிறஆழி நீந்தல் அரிது. கோளில் பொறியியல் குணம் இலவே என் குணத்தான் தாளை வணங்காத் தலை. பிறவிப் பெருங்கடல் நீந்துவர் நீந்தால் இறைவனடி சேர்ந்தார். அடக்கமுடைமை. அடக்கம் அமரர் உயிர்க்கும் அடங்காமை ஆறல் உய்த்துவிடும். காக்கப் பொருளா அடக்கத்தை ஆக்க அதன் ஊங்கு இல்லை உயிர்க்கு. செறிவறிந்து சீர்மை பயக்கும் அறிவறிந்து ஆற்றின் அடக்கம் பெறின். எல்லார்க்கும் நன்றாம் மனிதர் அவர் உள்ளும் செல்வர்க்கே செல்வம் பகிர்ந்து. ஒருமையுள் ஆமைபோல் ஐந்தவிக்கால் ஆற்றின் எழுமையும் ஏமாப் புடைத்து.
யாகாவாராயினும் நாகாக்க காவாக்க சோகாப்ப சொல்லிழுக்குப் பற்று. ஒன்றானும் தீச்சொல் பொருட்பயன் உண்டாகி நன்றாவ தாகிவிடும். தீயினால் சுட்ட புண் உள்ளாறும் ஆறாதே நாவினால் சுட்டவடு. கவங்காற்று கற்றடங்கல் ஆற்றுவான் செவ்வி அறம்பாற்று ஆற்றின் இழைந்து. கல்வி கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்குத் தக. எண்ணென்ப ஏழும் எழுத்தென்ப இவ்விரண்டும் கண்ணென்ப வாழும் உயிர்க்கே. கண்ணுடையார் என்பவர் கற்றோர் முகம் திரண்ட புண்ணுடையார் என்பவர் கல்லாதவர். உவப்ப தலைக்கூடி உள்ள பிரிதல் அனைத்தே புலவர் தொழில். உடையார்முன் இல்லார்கூடி ஏர்கற்றும் கற்றார் கடையரே கல்லாதவாறு. தொற்றறிந்து ஊறும் மணற்கேணி மாந்தர்க்குக் கற்றறிந்து ஊறும் அறிவு. யாதானும் நாடாமல் ஊறாமல் என்னொருவன் சாதனையும் கல்லாதவாறு. ஒருமைக்கண் தான் கற்ற கல்வி ஒருவற்கு எழுமையும் ஏமாப் புடைத்து. தான் இன்புறுவது உலகப் புறக்கண்டு தாமொருவர் கற்றறிந்தார். கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவற்கு மாடல்ல மற்றவை. நன்றி, வணக்கம்.